Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான வேர்க்கடலை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவிட்டு கூட ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்துட்டு தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதோட ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி மாற்றிட்டு தண்ணி வந்து ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம யூஸ்வலாக கொடுக்குற தாளிப்பு குடிச்சிடலாம். கொஞ்சமாக ஜீரகமும் வரமிளகாயும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இந்த வாட்டி ஒரு மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இட்லி தோசையோடு சர்வ் பண்ணுங்கள். கொதிக்க கொதிக்க இட்லியோடு சர்வ் பண்ணும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. இந்த மாதிரி இட்லி மேலே சேர்த்து நல்லா தாராளமாக சேர்த்து சாப்பிடுங்க. இது வந்து ஊத்தாப்பத்தோட கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.